அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாகவும் ஏற்படக்கூடிய பல அதிரடியான மாற்றங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசியில் வலம் வந்த சுக்கிரன் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் வலம் வர போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுக்கிரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. நவகிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஜென்ம ராசியில் இருந்து விலகி குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க. ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் தடைகள் நிச்சயமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல பணிகளை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. என்னுடைய வாழ்வில் கடன் இல்லாமல் இருந்தாலே போதும் என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக அந்த வாய்ப்பு விரைவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம் வேண்டும், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் வேண்டும், புத்திர பாக்கியம் வேண்டும், எதிர்பார்க்கக்கூடிய உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைய வேண்டும் என எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் இந்த தருணத்தில் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சியாக தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரனின் திசையோ புக்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்தியில் சாதகமாக இருந்தால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வளர்ச்சி நிறைவாக உண்டுங்க. எனக்கு சுக்கிர திசையே ஜாதகத்தில் இல்லை என்றாலும் கூட சுக்கிர புக்தி நடைபெறும் போது மிக சிறப்பான வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஒரு கம்பெனியில் செக்யூரிட்டியாக பணியாற்றி வருகிறார். அப்போது அந்த கம்பெனியில் பணிபுரிந்த தலைமை செக்யூரிட்டி வேறொரு வேலைக்கு செல்ல அவருக்கு அந்த பணி வழங்குவதற்காக அவர் அழைக்கப்படுகிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு சுக்கிர திசை துவங்கி இருக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிர திசை துவங்கிய உடனே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது என மகிழ்ச்சியுடன் செல்கிறாருங்க. அங்கு சென்று பார்க்கும் போது அவருக்கு எழுத படிக்க தெரியுமா என்று கேள்வி கேட்க தெரியாது என்று சொல்லிவிடுகிறார். எனவே அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. உடனே சரி பரவாயில்லை என்று வந்து விடுகிறார். ஆனால் சில நாட்களிலே அந்த வேலையும் பறிபோகி விடுகிறது. சுக்கிர திசை ஆரம்பித்தவுடன் வேலை பறிபோயிற்றே என்று அவர் எண்ணி நிறுத்தப்படவில்லை. அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்து அடுத்த வேலையில் இணைய முயற்சி செய்கிறாருங்க. அப்போது அந்த பகுதியில் இருந்த ஒரு சிறிய கம்பெனி ஒன்றில் உதவியாளர் பணிக்கு விண்ணப்பித்து அந்த பணியில் இணைகிறார். சில நாட்கள் செல்கிறது. பிறகு அந்த கம்பெனிக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸுகளை வாங்க அவருக்கு நீண்ட தூரம் பயணம் சென்று அந்த ஸ்பேர் பார்ட்ஸுகளை வாங்கி கொண்டு வரக்கூடிய பணியை அந்த கம்பெனி அவருக்கு கொடுக்க அவரும் சென்று அந்த பொருட்களை வாங்கி கொண்டு வந்து கம்பெனியில் ஒப்படைக்கிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடை அருகில் எங்குமே இல்லை, ஏன் நாம் அதை துவங்கக்கூடாது என எண்ணி அந்த கடையை ஒரு தள்ளுவண்டி கடை போல், ரோட்டு கடை போல் ஆரம்பிக்கிறாருங்க. உதவியாளர் பணியை விட்டுவிட்டு கையில் இருக்கக்கூடிய சிறு தொகையை கொண்டு நல்ல லாபம் கிடைக்க தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றுவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் நல்ல லாபம் நிறைவாக கிடைக்கிறது. அப்போது சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறாருங்க அவர். இன்னும் லாபம் நிறைவாக கிடைக்க அந்த ஏரியாவுக்கே ஹோல்சேல் டீலராகவும் மாறுகிறார். இன்னும் சில வருடங்கள்ல இந்த பொருளை நாம் ஏன் உற்பத்தி செய்யக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை அங்கு நிறுவுகிறார். இப்படி அவருடைய வளர்ச்சி சுக்கிர திசையில் கணிக்க முடியாத அளவிற்கு மாற்றத்தை சந்தித்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் நாமும் பலருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நாம் இருக்கின்ற பணியை போதும், ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என மற்றவற்றை தள்ளிவிடுகிறோம். இது மட்டுமல்லாது இந்த நபருக்கு அந்த பகுதியில் இருந்த ஒரு கோவிலில் ஆண்டு விழா, அன்னதான விழாவிற்காக இவரை அந்த கோவில் நிர்வாகிகள் அணுகி உதவி கேட்க இவரும் மனம் கோணாமல் ஒரு பெரிய தொகையை கொடுக்கிறாருங்க. அப்போது அதை வாங்கி கொண்ட கோவில் நிர்வாகி அதற்கான ரசீதியை கொடுத்து கையொப்பமிட சொல்லி கேட்கிறார். அப்போது இவர் சொல்கிறார், எனக்கு கையொப்பமிட தெரியாது, எழுத படிக்கவும் தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. அப்போது கோவில் நிர்வாகி இவரை பார்த்து, எழுத படிக்க தெரியாத போதே இவ்வளவு உச்ச வளர்ச்சியை பெற்றிருக்கிறீர்களே, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா எவ்வளவு உயரம் சென்றிருப்பீர்கள் என்று கேட்க, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா செக்யூரிட்டி வேலை தான் பார்த்திருப்பேன் அப்படின்னு எளிமையா பதில் சொல்றார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில விஷயங்கள் நமக்கு சௌகரியமாக இருக்கிறது என்று எண்ணி அதிலேயே நாம் அப்படியே நிலைத்து விடுகிறோம். அதனாலும் கூட சில சிரமங்களை எதிர்காலத்தில் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். எனவே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குங்கள். அப்போது அனைத்திலும் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. கடன் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் கடன் சார்ந்த சிரமங்களை தவிர்ப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிறைவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை நிறைவாக உண்டு. அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான குடும்ப வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக தேடி வரும். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் லாபமும் நிறைவாக கிடைக்கும். சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். உற்பத்தி சார்ந்த பணிகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களுடைய பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாக செயல்வடிவம் கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாட்டு ஆர்டர், புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய அளவிற்கு ஏராளமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சபட்ச வளர்ச்சியையும் நிறைவையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான தடைகள் கலைத்துறையிலிருந்து விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வளர்ச்சிக்கான வழிகள் நிறைவாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடிக்கடி பல தீர்மானங்களையும் முடிவுகளையும் சிறப்பாக எடுத்து அவற்றை செயல்படுத்துவதற்கான நல்ல ஆற்றல் கிடைப்பதால் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரித்து கொண்டே செல்லக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது ஐயப்பன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்துமே தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும். காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.